2029 தமிழ்நாட்டில் 40 எம்பி சீட்டையும் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சக்தியாட்டு சீமான் இருப்பாருன்னு பிஎம்ஓ மோடி அதை பார்க்குறாரு. மோடிக்கு சீமானை பிடிக்கும். காங்கிரஸும் பாஜகவும் 29 மக்களவையை சீமான் தான் முடிவு பண்ணுவாருன்னு டெல்லி ஹெட் குவார்ட்டர்ஸில் அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாடு சென்ட்ரிக்கா சீமானை பார்க்குறாங்க. காரணம் இன்னும் சொல்ல போனால் என் மேலே உள்ள குற்றச்சாட்டு விஜயும் சீமானையும் நான் பிரிக்க பார்க்குறேங்கிற ஒரு குற்றச்சாட்டு என் மேலே இருக்குது. நான் வெளிப்படையாக எதையும் சொல்லக்கூடியவன் தான். இது எப்படி வந்ததுன்னா, அந்த கோட் படத்துக்கு மைக் படத்தை போட்டு விஜய் ஒரு விளம்பரம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதுலேருந்து இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சும்மா எதுக்கெடுத்தாலும் அரசியல் தன்னம்பியற்ற கோழைத்தனமான ஒரு கூட்டம் பிஜேபிக்கு பி டீம், பிஜேபிக்கு பி டீம்னு சொல்லும். விஜய் ஒன்றும் பிஜேபி பி டீம் கிடையாது.
இப்போ சீமான் தனித்தே நிற்பது வந்து அவருக்கு ஆபத்து. சீமான் வந்து இந்த டைம் தான் கரெக்டான டைமு. சீமான் வந்து யாருடனாவது கூட்டணியில் சேர வேண்டும், அதிமுகவுடன் சேர்ந்தால் இன்னும் பவர் பேக்காக இருக்கும் அப்படின்ற கருத்தை சொல்கிறாங்க.
சீமான் எடப்பாடி ஒரு ஆளாட்டே நினைக்கல. எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் அண்ணாமலையோ சீமானோ அன்புமணியோ சிஎம் ஆக முடியும்.
இப்போ இந்த திமுக கூட்டணியிலிருந்து திருமாவை எப்படியாவது வெளியே கொண்டு வரணுன்ற முயற்சி நடக்குதா சார்? ஏன்னா சீமான் விஜயின் கூட்டணி பேசும்போதே மூன்றாவது ஒரு நபராக திருமாவையும் சேர்த்து பேசுகிறாங்க. இந்த முயற்சி ஏன் நடக்குது? ஏன் எதனால் இந்த கருத்து உலாவுது சார்?
திருமாவளவன் வெற்றி வீரர், தவிர்க்க முடியாத சக்தி. தம்பி ஆளூர் சானவாஸ் கூட பேசினேன். திருமாவளவனோட இந்த ரோல் வந்து 2026 மிக முக்கியமான ரோல். அதை மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். அதனால தான் வந்து திருமாவளவனுக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை ஸ்டாலின் கொடுக்குறாரு.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சீமான் அவர்கள் பற்றி பேசலாம் சார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா சீமான் ஜம்பில் போவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னீங்க. அதே மாதிரி ஜம்பில் தான் சீமான் அவர்களும் போயிருக்கிறாரு. நம்ம இன்னொரு வார்த்தையை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, சீமான் தனித்து நிற்பது தான் அவருக்கு பலமே அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ சமீபமாக வர செய்திகள் எல்லாமே விஜய் சீமான் கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரியான டாக் போயிட்டுருக்கு. உண்மையாகவே அது மாதிரியான பேச்சுக்கள் இருக்கா? சீமான் என்ன முடிவை எடுப்பார்? இல்லை விஜயினுடைய அரசியல் இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சீமான் நாம் தமிழர் ஆட்சி மலரணும்னு சொல்லிட்டார். நாம் தமிழர் ஆட்சி மலர்றதுக்கு விஜய் துணை நிற்பாரா? ஒருவேளை அவர் துணை நிற்பார்னா இவர் அதை எடுத்துக்கலாம். அந்த இடம் தான் கிரே ஏரியா. அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியல. மற்றபடி சீமானுக்கு தனிச்சு நிற்கிறது தான் லாபங்கிறது என்னோட கருத்து. ஆம் ஆத்மி 7.4% வாக்கெடுத்த கட்சி ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும்போது மக்கள் ஆதரவில், மக்கள் சப்போர்ட்டில் 43% வாக்குக்கு வந்து பஞ்சாபில் போச்சு. அதே மாதிரி மக்களை நம்பி தான் சீமான் நிற்கிறதான் அவருக்கு சரியாக இருக்கும். அதே வேளையில் 2029 தமிழ்நாட்டில் 40 எம்பி சீட்டையும் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சக்தியாட்டு சீமான் இருப்பார்னு பிஎம்ஓ மோடி அதை பார்க்குறாரு. மோடிக்கு சீமானை பிடிக்கும், மோடி அதை பார்க்குறாரு, பாஜக தலைவர்கள் பார்க்குறாங்க, பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் பார்க்குறாங்க. சோனியா அம்மையார் வந்து பிடிக்கலைனாலும் கூட அந்த இன அழிப்பு, விடுதலை புலிகள் அதில் பிடிக்கலைனாலும் கூட ராகுல் காந்தி ஆதரித்து ஒரு அறிக்கை போட்டார்ல, அதிலிருந்து பாஜக தரப்பும் சாரி காங்கிரஸ் தரப்பும் சீமானை உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க. 2029 மையமாக வச்சு அதை பார்க்குறாங்க. இதில் என் கருத்தையும் நான் சொல்லிடுறேன். சீமானோட நிலைப்பாடும் என் நிலைப்பாடும் வந்து பல மாறுபாடு கொண்டது. குறிப்பாக மோடியை ஜாதி அடிப்படையில் பேசின ராகுல் காந்தியை டிஸ்குவாலிஃபிகேஷனை சீமான் சிம்பதியோட ராகுல் காந்திக்கு ஆதரிச்சாருன்னா, பிண குயலிருந்து வந்தோம், அழிவிலிருந்து வந்தோம், சுடுகாட்டிலிருந்து வந்தோம்னு பேசக்கூடிய ஒரு அதுக்கு காரணமான ராகுல் காந்தியை சிம்பதி பண்ணுறது என் போன்றவர்களுக்கு அது ஏற்புடையதல்ல. அதே வேளையில் காங்கிரஸும் பாஜகவும் 29 மக்களவையை சீமான் தான் முடிவு பண்ணுவாருன்னு டெல்லி ஹெட் குவார்ட்டர்ஸில் அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாடு சென்ட்ரிக்கா சீமானை பார்க்குறாங்க. காரணம், அகாலிடல் பாதியாக போயிட்டாங்க, மாயாவதி பாதியாக போயிட்டாங்க, சந்திரசேகர் ராவ் பாதியாக போயிட்டாங்க, லோக்டல் ஜேஜேபி அந்த சௌதாலா குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப மோசமாக போயிட்டாங்க. இவர் 3.8 8.2 பாதிக்கு மேலே பண்ணிட்டனால இந்த ஓட்டு சீமான் மேலே பற்றுதல் கொண்ட ஓட்டு சீமான் ஓட்டு. இந்த ஓட்டு தான் 2029 மக்களவையை முடிவு பண்ணுன்னு ட்ரெண்ட் ஜன்பாத்தும் பிஜேபி பிஎம்ஓவும் கருதுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தில் சீமான் வந்துட்டாருங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது.
இப்போ அந்த விஜய் சீமான் கூட்டணின்ற விஷயம் வந்து எதனால் சார் உருவாகுது? இது யார் உருவாக்குறா? இல்லை வந்து உண்மையாகவே சீமானோடு விஜய் கை கோர்க்கும் போது காம்படிஷன் இன்னுமே நல்லா தானே சார் போவோம். பல முனையில் இருக்கிறது ஷார்ப்பாக 3 முனை போட்டியாக கூட மாறலாம்ல.
கண்டிப்பாக எனக்கு இதில் சம்மந்தமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் என் மேலே உள்ள குற்றச்சாட்டு விஜயும் சீமானையும் நான் பிரிக்க பார்க்குறேங்கிற ஒரு குற்றச்சாட்டு என் மேலே இருக்குது. நான் வெளிப்படையாக எதையும் சொல்லக்கூடியவன் தான். இது எப்படி வந்ததுன்னா, அந்த கோட் படத்துக்கு மைக் படத்தை போட்டு விஜய் ஒரு விளம்பரம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதுலேருந்து இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஜய் சிஏஏ எதிர்த்தார், அதனால பாஜகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சிஏ எதிர்த்தது ஒரு வகையில் விஜய் தன்னை தற்காத்துக்கிறாரு. சும்மா எதுக்கெடுத்தாலும் அரசியல் தன்னம்பியற்ற கோழைத்தனமான ஒரு கூட்டம் பிஜேபிக்கு பி டீம், பிஜேபிக்கு பி டீம்னு சொல்லும். விஜய் ஒன்றும் பிஜேபி பி டீம் கிடையாது. அரசியல் அரங்கத்தில் தனக்கு என்ன கிடைக்க போகுது, தன் பாப்புலாரிட்டிக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு அவர் டெஸ்ட் பண்ணுறார். இது எல்லாத்தோட ஜனநாயக உரிமை. அந்த ஜனநாயக உரிமையை விஜய் நிலைநாட்ட பார்க்குறாரு. தேவையில்லாமல் பிஜேபிக்கு பி டீம், பிஜேபி பி டீம்னு ஒரு கோழைத்தனமான ஒரு கூட்டம் அதை பேசும். அப்போ விஜய் அதை முறியடிக்கிறதுக்கு சிஏ எதிர்ப்புன்னு சொன்னார். அதனால அண்ணாமலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்து ஓட்டர்ஸ் மத்தியில் அண்ணாமலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே வேளையில் விஜய் வந்து மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்ததை நாம் தமிழர் தம்பிகள் கொண்டாடினாங்க. தம்பி என்ன ஆதரிச்சிருக்கிறான்னு பாணியில் சீமான் பேசினார். அதனோட விளைவாக வந்து மக்களவை தேர்தலிலேயே ஒரு 1.5% ஓட்டு ஏற்கனவே சீமானால தான் கூடுது. இதுவும் ஒரு கூடுதல் காரணமாட்டு ஒரு பப்ளிசிட்டி ஆட்டு அமைஞ்சது. அதுல இருந்து அண்ணா எம்ஜிஆர் மாதிரி சீமான் தலைமையை விஜய் ஏற்பாருங்கிற ஒரு தகவல் ஓடுது. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது விஜய் தான் தெளிவுபடுத்தணும். சீமானை பொறுத்தளவில் தனக்கு சபார்டினேட்டாக அண்ணாவுக்கு எம்ஜிஆர் இருந்த மாதிரி வந்தால் அது தனக்கு இமேஜுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு ப்ளஸ்ன்னு சீமான் நினைக்கிறதும் அவரோட பேச்சுகளில் செயலில் இருந்து தெரியுது.
இப்போ சீமான் தனித்தே நிற்பது வந்து அவருக்கு ஆபத்து. சீமான் வந்து இந்த டைம் தான் கரெக்டான டைமு. சீமான் வந்து யாருடனாவது கூட்டணியில் சேர வேண்டும், அதிமுகவுடன் சேர்ந்தால் இன்னும் பவர் பேக்காக இருக்கும் அப்படின்ற கருத்தை சொல்கிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் எடப்பாடி ஒரு ஆளாட்டே நினைக்கல. எடப்பாடியெல்லாம் என்னமே ஜெயலலிதா மாதிரி வர முடியாதுன்னுங்கிற கருத்தில் தான் இருக்கிறாரு. எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லாதவர், அவர் அழிஞ்சு போயிரு, அது வீழ்ந்து போயிடுவார்னு தான் நினைக்கிறாரு. எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் ஸ்டாலின் தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் சீமானோ அண்ணாமலையோ அன்புமணியோ சிஎம் ஆக முடியும். எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் அண்ணாமலையோ சீமானோ அன்புமணியோ சிஎம் ஆக முடியும். நான் ஏற்கனவே சிங்கம் 4 காளமாடு கதை சொன்னேன் இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய 26க்கு என்னோட அஜெண்டா எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் அண்ணாமலையோ சீமானோ அன்புமணியோ எதிர்காலத்தில் சிஎம் ஆக முடியும். இந்த புள்ளியில தான் இது நகரம்.
இந்த அதிமுகவுடைய ஓட் பேங்க் இருக்குல்ல சார், அது வந்து ஒரு பக்கம் நாம் தமிழருக்கு போகுது, இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு தான் போக போகுது அப்படின்ற கருத்தை சொல்கிறாங்க. அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்னவாகும் சார்?
கண்டிப்பா ஜெயலலிதா அம்மையார் கடைசியா 45% மக்களவை தேர்தல் எடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி 20.4% தான் எடுத்திருக்கிறாரு. பாதிக்கும் கீழே தான் எடுத்திருக்கிறாரு. சப்போஸ் அதிகார பலத்தில் 5% விட்டுருங்க, 40% அதிமுக வாக்கு வங்கியில் பாதி தான் இவர்கிட்ட இருக்குது. மீதி அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் போயிருக்கு. சீமானுக்கு போனது கன்ஷிராமுக்கு போன மாதிரி நலிந்த பிரிவு மக்கள், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, பறையர் சமூக மக்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள், அருந்ததியர் சமூக மக்கள், இந்த மாதிரி நலிந்த பிரிவு மக்கள் வந்து சீமான அவன் தங்களை ஒருத்த நாட்டு ஒரு தலைவர் நாட்டு சீமானை ஏற்றுக்கிறாங்க. அதனால தான் மூணாவது அணியா மோடி பிரதமர் நின்ன பிறகும் நாலாவது ஒருத்தர் 8.2% வாக்கெடுத்தார்னா இது அசாத்திய ஓட்டு. அது இந்த எளிய பிரிவு மக்கள் நமக்கான தலைவர் சீமான் நினைக்கிறாங்க. கன்ஷிராம் பின்னாடி திரண்ட மாதிரி, நிதிஷ்குமார் பின்னாடி பீகார்ல திரண்ட மாதிரி சீமான் பின்னாடி திரள்றாங்க.
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தலித் மக்கள் சீமான் பின்னாடி திரள்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இந்த 8.2 அவங்க ஓட்டு தான் ஜாஸ்தி. அந்த மக்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை நான் கொடுக்குறேன்னு சீமான் நின்னா அந்த மக்கள் சீமானை நீங்கள் என்ன கை தூக்கி விடுங்க, நாங்கள் உன்னை கை தூக்கி விடுறோன்னு நிதிஷ்குமார் மாதிரி கன்ஷிராம் மாதிரி அவன் டெவலப் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் தெளிவாக இருக்குது. அடுத்தபடியாக Brahmins, upper caste, upper mentality caste. Upper mentality காஸ்ட்னா கொங்கு வேளாள கவுண்டரும் இந்த நாடாரும் அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் தான். கொங்கு வேளாள கவுண்டர் 74ல் ஃபார்வர்ட் லிஸ்ட்டில் இருந்து பேக்வேர்ட் லிஸ்ட்டுக்கு வந்தவங்க. இந்து நாடார் 64ல் ஃபார்வர்ட் லிஸ்ட்டில் இருந்து இடஒதுக்கீடு வேண்டான்னு கிருஷ்ணசாமிக்கு இது தெரியல. டாக்டர் கிருஷ்ணசாமி என்லைட்டன் பண்ணிவிடுங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி புரிஞ்சுக்கிடுங்க, தப்பு தப்பான கதைகளை விடாதீங்க. அவங்க வந்து பேக் பிசிக்கு வந்தவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அப்பர் மென்டாலிட்டி இருக்கும். நான் அது கரெக்டுன்னெல்லாம் சொல்ல வரல. நான் பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கரை மதிக்கக்கூடியவன். Ascending order community, descending order கம்யூனிட்டின்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கரை மதித்து அவர் இந்த சமுதாயத்தை தெளிவாக பார்த்தாருன்னு நான் வெளிப்படையாக சொல்லக்கூடியவன். பட் இந்த மென்டாலிட்டி இப்படி இருக்குங்கிறது உண்மை. அப்போ கொங்கு வேளாள கவுண்டருக்கும் இந்த நாடாருக்கும் அப்பர் மென்டாலிட்டி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து அண்ணாமலை ஆதரிக்கிறாங்க, பிராமணர்கள் அண்ணாமலை ஆதரிக்கிறாங்க. அப்பர் காஸ்ட் 10% ரிசர்வேஷனில் பலனடையக்கூடிய முதலியார், வெள்ளாளர், கார்காத்தார், நாஞ்சில் வேளாளர், சைவ வேளாளர், இவங்க அண்ணாமலை ஆதரிக்காங்க. மோடி அந்த ட்ரெண்டோட UWS கொடுத்தாருன்னு. ஸோ இவங்கெல்லாம் நம்ம ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்க. பிராமின்ஸு, அப்பர் காஸ்ட்டு, வெள்ளாள கவுண்டர், இந்த நாடார் இல்லை, இந்த Nadar all weather friend of Modi. So இவங்கெல்லாம் ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்க. அவங்க இப்போ வந்து அண்ணாமலை ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி ஜெயலலிதாவை ஆதரித்த இந்த நான் சொன்னோம் இல்லையா, இந்த விளிம்பு நிலை எளிய பிரிவு சகோதரர்கள், பறையர் சமூக சகோதரர்கள், முத்தரையர்கள், இவங்கெல்லாம் வந்து சீமான் ஆதரிக்கிறாங்க. இந்த ரெண்டு லாஸுமே 40% இருந்த அதிமுக வாக்கு வங்கி 20% ஆகிட்டுன்னா ஒரு அதில் வந்து பெரும்பகுதி சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் தான் போயிருக்கு.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, 2026 தேர்தலில் 200 சீட்டுகளை வந்து திமுக கூட்டணி பிடிக்குன்றத, இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸ்டாலின், நீ ஒத்துக்க ஒத்துக்காம போ, நீ தீயில மிதிச்ச மாதிரி அப்பாவாணி கதறு, நீ மனநோயாளிட்டு கூட பேசிட்டு போ, நான் உண்மையை தான் பேசுவேன். அது தமிழறி மணியனுக்கும் பல கருப்பையாவுக்கும் சேர்த்தே சொல்கிறேன். ஸ்டாலின் பொசிஷன் 57-62 காமராஜர் மாதிரி இருக்குது. காமராஜர் கட்சியில் தனக்கு எதிராக உள்ள வல்லத்தரசுலேருந்து, நாடிமுத்து பிள்ளையிலேருந்து, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கத்தேவர்லேருந்து, ஆதிமூல நாடார்லேருந்து, தையல்பாக ஆயத்தன்லேருந்து, வடமலை நாயக்கர்லேருந்து, ராதாகிருஷ்ண பிள்ளையிலேருந்து எக்கச்சக்க லோக்கல் லீடர்ஸை அழுத்தம் கொடுத்து வெளியே அனுப்பிட்டு கட்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டு தான் தான் காங்கிரஸ்ன்னு காந்திக்கு எதிராக போர் பொலிட்டிக்ஸ் பண்ணி நெஹ்ருக்கு பலமாக நின்று ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த தலைவராக கட்சியை பிடிச்சி நின்னார். அவர் கட்சியை பிடிச்சி நின்று அவருக்கு எதிராக ஒற்றை தலைமை யாரும் கிடையாது. காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு அரசியல். அந்த மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின் வந்து காமராஜுக்கு உயரிய இடத்துல இருக்கிறார். ஆனால் ஸ்டாலின் எப்படி இருக்கிறாருன்னா, கூட்டணி தான் அச்சாணின்னு அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டு கூட்டணி அரசியலில் ஜோதிபாசு மாதிரி ஆர்கே நகரில் மோசமாக தோத்த ஒரு கூட்டணியை அப்படியே இண்டாக்டாக வச்சுக்கிட்டு அந்த கூட்டணி அப்படியே இண்டாக்டாக இருக்குங்க. சகோதரர் தமிழ்மணி சகோதரருக்கே நான் என்னோட கருத்தாக சொல்கிறேன். நான் மதிப்புக்குரிய சகோதரர், மிகப்பெரிய சட்ட நுணுக்கம் கொண்ட என் சகோதரர். அந்த கூட்டணி அப்படியே இன்டாக்டாக இருக்கும். ஸோ ஒரு பலமான கூட்டணியை வச்சுக்கிட்டு ஸ்டாலின் அலையன்ஸ் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு தான் அவர் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ஸ்டாலின் பேசுகிறதுல வந்து எந்த தவறும் இல்லை. பட் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. 1 to 1 ஸ்டாலினையும் தோற்கடிக்கலாம். 67ல் 2 பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணி பெரிய அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்த காமராஜரை மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தையும் சேர்ந்து 1 to 1 கொண்டு வந்து தோற்கடிச்சதும் தமிழக வரலாறு. ஸோ ஸ்டாலினை 1 to 1 தோற்கடிக்க முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது, அது 100க்கு 100 உறுதி.
இப்போ இந்த திமுக கூட்டணியிலிருந்து திருமாவை எப்படியாவது வெளியே கொண்டு வரணுன்ற முயற்சி நடக்குதா சார்? ஏன்னா சீமான் விஜயின் கூட்டணி பேசும்போதே மூன்றாவது ஒரு நபராக திருமாவையும் சேர்த்து பேசுகிறாங்க. இந்த முயற்சி ஏன் நடக்குது? ஏன் எதனால் இந்த கருத்து உலாவுது சார்?
திருமாவளவன் வெற்றி வீரர், தவிர்க்க முடியாத சக்தி. தம்பி ஆளூர் சானவாஸ்ட்டு கூட பேசினேன், எங்கள் ஊர் தம்பி தான், விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அவர் திமுக கூட்டணியில் ஸ்டடியாக இருக்காங்க அவங்க, அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. பட் திருமாவளவனோட இந்த ரோல் வந்து 2026 மிக முக்கியமான ரோல். அதை மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். அதனால தான் வந்து திருமாவளவனுக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை ஸ்டாலின் கொடுக்குறாரு. கலைஞர் இந்த முக்கியத்துவத்தை கொடுத்ததில்லை, உண்மைதானே? ஏன்னா நான் வந்து அந்த உண்மையை புரிஞ்சதுனால தான் வட தமிழகத்தில் வெற்றி வீரர் என் சகோதரன் திருமாவளவங்கிறத என்னால் சொல்ல முடியும். ஆனால் முற்போக்கு அது இதுன்னு சொல்லக்கூடிய மற்றவங்களுக்கு சொல்லதுக்கு கொமட்டுது. இதுதான் உண்மை நிலைமை.
இப்போ பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முழுசாக ஒரு மாதம் கூட ஆகலை, ரிசல்ட் வந்து அதுக்குள்ளவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவும் பாஜகவும் தனித்தனியாக நிற்கிறாங்க. இந்த இது எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஜக தனிச்சு நிற்கலையே,
இல்லை பாமக தனித்து நிற்க தான் முடிவு சார்.
பாமக தனிச்சு நிற்குது. தனிச்சு நிற்கிறத அனௌன்ஸ் பண்ணது அண்ணாமலை தானே.
ம்.
அவங்க என்டிஏ இன்டாக்டாக இருக்காங்க.
ஓ, நம்ம இருந்தால் ஓட்டு வராது பாமகவிற்கு, அதனால் நம்ம ஓர ஒதுங்கலாம்னு நினச்சிட்டாரு.
இல்லை, நான் பாமக தான் இருப்பாங்க நானே சொன்னேனே.
இல்லை இல்லை, இப்போ அண்ணாமலை வந்து ஒதுங்கி கொண்டதற்கு காரணம் நம்ம பாமகவுடன் இருந்தால் ஓட்டு வராது.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. 18% வாக்கெடுத்திருக்கு.
இல்லை ஸ்ட்ராட்டஜினா என்னவா இருக்கும்னு கேட்குறேன் சார்.
அந்த இடத்துல
நம்ம உடன் இருந்தால் மக்கள் வந்து பாமக இருக்கிறார்கள், அதனால் நம்ம ஓர ஒதுங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்களா?
இல்லையே, பாமக கேண்டிடேட் நிற்கும்னு சொன்னதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணது அண்ணாமலை தானே. இப்போ எல்லா கூட்டணி கட்சிகள்ட்டையும் அண்ணாமலை தானே ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறார் என்டிஏன்னு. என்டிஏ அண்ணாமலை, நான் மீண்டும் சொல்லிடுறேன், அண்ணாமலை, சீமான், அன்புமணி ராமதாஸ் 3 பேருக்கும் எடப்பாடி வீழ்ச்சியில தான் அவங்க சிஎம் ஆட்டு எதிர்பார்க்க முடியும். இதை யாரை விடமும் அண்ணாமலை ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கிறாரு. டாக்டர் ஐயாவுக்கும் தெரியும், சீமானும் உணர்றாரு. எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் முதலமைச்சர் வாய்ப்பு அண்ணாமலை, சீமான், அன்புமணி 3 பேருக்கும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை டாக்டர் ஐயா நன்கு உணர்றாரு. சீமான் ஏற்கனவே அவர் நான் சிஎம் ஆகணுங்கிறதுல தான் சீமான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் ரொம்ப தெளிவாட்டும் உறுதியாட்டும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கிறாரு. மற்ற பாஜக தலைவர்லேருந்து மாறுபட்டு அண்ணாமலையும் எடப்பாடியின் வீழ்ச்சியில் தன்னுடைய வளர்ச்சியில தான் தான் முதலமைச்சராக முடியுங்கிறதுலையும் அண்ணாமலையும் தெளிவாக இருக்கிறாங்க. இந்த 3 பேருக்கும் எடப்பாடியின் வீழ்ச்சியில தான் முதலமைச்சர் வாய்ப்பு வரும். நான் ஏற்கனவே சிங்கங்காளமாடு கதை சொன்னேன். அண்ணாமலை, அன்புமணி, தினகரன், ஓபிஎஸ் இந்த 4 காளமாடுகளையும் எடப்பாடிங்கிற சிங்கம் வேட்டையாட பார்க்குதுன்னு சொன்னேன். அது இந்த நால்வரும் ஒன்றா நின்று எடப்பாடியை வந்து 20% நிறுத்திட்டாங்க. ஓபிஎஸ் 5-6 சீட்டு நின்னா இன்னும் குறைவாக நிறுத்தியிருக்கலாம். எனிவே அது நம்ம ஒத்துக்கிறோம். 15 நிறுத்தோன்னு சொன்னோம், 20 போயிட்டாருங்கிறத ஆனஸ்ட்டாக ஒத்துக்கிடுறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தினாதான் தமிழ்நாட்டில் அண்ணாமலை சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும், சீமான் சீஃப் மினிஸ்டர் வாய்ப்பு வரும், அன்புமணி ராமதாஸ் சீஃப் மினிஸ்டர் வாய்ப்பு வரும். இதை 3 பேருமே தெரிஞ்சிருக்காங்க. குறிப்பாக பாமக விஷயத்தில் எங்கள்
விஜய்க்கு இந்த உண்மை தெரிய வருமா சார்? நாலாவதா நான்
விஜய் சிவகார்த்தியெல்லாம் இப்போ நம்ம பேசாண்டாம். சகோதரர் சிவகார்த்தியனை பற்றியோ விஜயை பற்றியோ இப்போ பேசாண்டாம். அவங்க களத்துக்குள்ளே வரட்டு, அதுக்கு பிறகு அவங்கள பார்த்துக்கலாம். சிவகார்த்திகேயன் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. இது தண்ணீர் பந்தல் எல்லாம் வந்து விஜய் நல்லா பண்ணுறாரு, விஜய்க்கு வாழ்த்துக்கள். சிவகார்த்திகேயன் நல்லா பண்ணுறாரு, சிவகார்த்திகேயனுக்கும் மோகனுக்கும் வாழ்த்துக்கள். நற்பணியை நம்ம வாழ்த்துறோம், அது வேற விஷயம். இப்போ இந்த 3 பேரும் களத்துக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த களத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த 3 பேருக்கும் எடப்பாடியின் வீழ்ச்சியில் தான் எதிர்காலத்தில் வந்து சிஎம் வாய்ப்பு வரும். அவங்க அதை உணர்ந்திருக்காங்கிறதா 100க்கு உண்மை.
இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல விஷயங்களை விவாதிச்சிருக்கோம். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
உறுதியாக நம்புகிறேன், 2024 நாம சொன்ன மாதிரி 26 நடக்குன்னு உறுதியாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.